நிறைய பேர்த்துக்கு பிரெயினுக்கு போகக்கூடிய ரத்தம் ப்ராப்பராக சப்ளை ஆகலைன்னா அதனால் பக்கவாதம், அதாவது ஸ்ட்ரோக் வரும். ஸோ இப்போ இதுதான் ரத்த குழாய்னா இந்த ரத்த குழாயில் அடைப்பு வந்துருச்சு அப்படின்னா அந்த அடைப்பு வந்த ஏரியாவுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து சப்ளை ஆக முடியாது. அதனாலையும் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரத்த குழாய் ரப்சர் ஆயிடுது அப்படின்னாலும் அதை தாண்டி ரத்தம் வந்து சப்ளை ஆகாது. அதே போல் இங்கே ரப்சர் ஆகி ரத்தம் வெளியில் வந்து உறைஞ்சு போயிடும். அதனாலையும் வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. இந்த ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா உடனே நீங்கள் இம்மீடியட்டாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஃபாஸ்ட்னா எஃப் எஃப் வந்து அவங்களோட ஃபேஸ் வந்து கோணலாக ஒரு சைடாக போயிருக்கா, அப்படி போயிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதே போல் ஏ, அவங்களோட கை வந்து செயலிழந்து போயிடுச்சா, எப்படி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி வச்சிருந்தாங்கன்னா கையை வந்து அசைச்சு அசைக்க சொல்லணும். அதே போல் அடுத்ததாக எஸ், எஸ் வந்து ஸ்பீச், ஸ்பீச் போயிடுச்சா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஸ்லர்டாக ஸ்பீச் பண்ணுறாங்களா, வள வள கொல கொலான்னு பேசுகிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அப்படி பேசுகிறாங்க அப்படின்னா இமீடியட்டாக அவங்கள நல்லா பேசுறதுக்கும் கை கால் அசைக்கிறதுக்கும் மோட்டிவேட் பண்ணணும். அடுத்ததாக ரொம்ப முக்கியம் டி. இந்த டி வந்து டைம். ஸோ இமீடியட்டாக ஆம்புலன்ஸ் கால் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரோக்கை ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டல் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வித்தின் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணிடும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்ட டாக்டர் எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக லாங் வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Thank you.